Hi friends, Maha tailor and all rounder. இந்த வட்டம் வந்து என்னோட டெய்லரிங் காசில் நான் சேர்த்த ஒரு சின்ன அமௌண்ட்டு, அதை வச்சு நான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது ஒரு 5-6 வருஷமாக இது ஒரு பழக்கமாகவே வச்சுருக்கேங்க. இந்த வருஷம் வந்து நான் எவ்வளோ சேர்த்துருந்தேன், என்ன பொருள் வாங்க போகிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். ஒரு பொருள் வாங்க போகிறோம், வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்க போகிறோம்னாலே ஒரு லேடிஸ்க்கு சந்தோஷமாக தான் இருக்கும். அதுலேயும் நம்ம சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்றப்ப இன்னும் டபுள் மடங்கு சந்தோஷம் இருக்கத்தான் செய்யும். அப்படி தான் நான் வந்து விளாட்டு வாக்கில் சேர்த்து வைக்க ஆரம்பித்தேன். ஸ்டார்டிங்கில் வந்து கட்டில் வாங்கினேன், ஒரு மெத்தை வாங்கினேன். அப்படி ஒரு சின்ன சின்னதாக ஒரு சின்ன சேவிங்கில் ஒவ்வொன்றா பண்ணினேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஒரு இது ஒரு சமயம் வாங்கி கொடுக்கணும் ஏதாவது நினைக்கையில அப்படியும் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்படி ஒவ்வொரு வருஷம் போனதில் போன வருஷம் வந்து பீரோ வாங்கினேன். இந்த வருஷம் வந்து 20 ரூபா நோட்டு எடுத்து வைக்காமல் 50 ரூபா நோட்டு எடுத்து வச்சேன். அதில் வந்து நான் வந்து இந்த வருஷம் எவ்வளோ அமௌண்ட்டு சேர்க்குறேனோ அதில் ஒரு 3 பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். 3 பொருள் என்ன அப்படின்னா, கிரைண்டர் தேவையாக இருந்துச்சு. நான் வந்து அம்மா கிரைண்டர் தான் யூஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் சர்வீஸ் வர்ற நிலமையில இருந்துச்சு, அது ஒன்று வாங்கலாம்னு நினச்சிருந்தேன். இல்லை அது இல்லைன்னா ஏர் கூலர் வாங்குவோம்னு நினச்சேன். எனக்கு டெய்லரிங்கில் சம்மர் டைமில் உட்காந்து தைக்கவே முடியலை, ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்ட்டு ஏர் கூலர் வாங்கலாம்னு நினச்சிருந்தேன். இன்னொன்று வந்து என்னோடய பையன் வந்து உங்களோட செல்லு ரொம்ப இதாயிருச்சுமா, ஒரு செல்லு வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். அவன் வந்து எடுத்தோடனேயே செல்லு தான் வேணும் அப்படின்ட்டு என்னோடய பெரிய பையன் சொல்லியிருந்தான். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் டெய்லரிங் பண்ணுறேன், நான் அந்த காசு சேர்த்து வைக்கிறேன்னாலே அந்த காசு எது மூலியமாக வருது, நான் டெய்லரிங் பண்ணுறனால தான் வருது. அந்த டெய்லரிங் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த சம்மர் டைம்லாம் உட்காடவே முடியலை அப்படின்றப்ப அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்த கூலிங்காக வச்சுக்கிறணும் அப்படின்னு நினச்சி தான் ஏர் கூலர் வாங்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு பக்கத்தில் இருக்கவங்க பக்கத்து வீட்டுகளெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பாருங்களேன், அதுகளெல்லாம் போய் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏர் கூலர் தான் வாங்குறதுக்கு போய் கடை கடையாக ஒவ்வொரு கடையாக போனோம். இங்கே நான் எப்படி காசு எடுத்து என்றேனோ நான் என்னோடய பழக்கம் என் பிள்ளைங்க 2 பேருக்கிட்டேயுமே இருக்குது. ஒரு அமௌண்ட்டு நம்ம ஒரு 10 ரூபா கொடுத்தாலும் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுவாங்க, 5 ரூபா சேர்த்து வைப்பாங்க. ஒரு சில சமயம் அந்த காசு 5 ரூபாய்க்கு கூட செலவு செய்யாமல் சேர்த்து வைப்பாங்க. ஏன் அவங்கக்கிட்ட வந்து எப்பயுமே ஓரளவுக்கு அமௌண்ட் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களை பழக்கப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் சேர்த்த அமௌண்ட் வந்து இந்த வருஷம் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா 5150 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் சேர்த்துருந்தேன். இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து ஏர் கூலர் வாங்குறதுக்கான சான்சஸ் ரொம்ப கூட கொஞ்சம் அமௌண்ட் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. போய் ஒவ்வொரு கடையாக விசாரித்தேன். பக்கத்தில் இருக்கவங்களாம் வாங்கினாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க என்னென்ன கம்பெனி வச்சுருக்காங்க, என்ன மைனஸு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு பார்த்தப்ப என்னோடய ஹஸ்பண்டுக்கு என்னென்னா ஏசி வாங்கிடுவோம், ஏர் கூலர் வேண்டாம்ப்பா அப்படின்னாங்க. சளி பிரச்சனை எனக்கு கொஞ்சம் இருக்குது அப்படின்றப்ப சீக்கிரம் வந்து சளி பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு ஒரு இது இருந்தனால சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே போய் ஒரு கடையில் விசாரிச்சுட்டு இன்னொரு கடையில் வந்து வாங்கி வைங்க, நாங்கள் இந்த மாடல் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. இந்த அண்ணனை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். பீரோ வாங்கினப்ப இந்த அண்ணாட்ட தான் வாங்கினோம், இந்த அண்ணா கடையில் தான் வாங்கினோம். அந்த அண்ணா வந்து ஒரு கம்பெனி வாங்கியிருந்தாங்க. கம்பெனி பேர் சொல்லலாமா என்னன்னு தெரில. அது வாங்கியிருந்தாங்க. வாங்கி இது நல்லா இருக்குப்பா, நல்லா போகுது, நிறைய விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த அண்ணா சொன்னாங்க. எனக்கு வந்து அந்த அந்த பொருளை பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கலை. ஏன்னா நான் வீட்டு பக்கத்து வீடுகளெல்லாம் பார்த்துட்டு போயிருந்தேன் ஒரு மாடல், அந்த மாதிரி மாடலே எனக்கு அது இல்லாத மாதிரி இருந்தோடனே பழகுனவங்க தான், ரொம்ப பழகுனவங்க தான் அப்படின்னாலும் எனக்கு வேணானே, வாங்கிட்டு போயிட்டு நான் திருப்தி இல்லாமல் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முதலே வேணான்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏர் கூலர் வேணான்ட்டேன். அவங்க வீட்டில் பக்கத்து வீடுகளெல்லாம் பார்த்த மாடல் வேறு, இந்த மாடல் வேறு, எனக்கு அது பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இது ஒரு மாதிரி சட்டி சைஸில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இடத்த ரொம்ப அடைக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா என்னோடய டெய்லரிங் ரூம் சின்ன ரூமு. ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய துணி வெட்டுறோம், அந்த துணிகள்லாம் வந்து உள்ளே போயிடும் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே யோசிக்க ஆரம்பித்தேன். ஏன் ஏர் கூலர் தான் வாங்கணும்னு டிசைட் பண்ணியிருந்தாலும் உள்ள மனசுக்குள்ளே வந்து ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்றப்ப ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு இந்த ஏர் கூலர் வாங்க போகிறோம் அப்படின்றப்ப அந்த ஒரு சந்தோஷமான ஃபீல் கிடையாது. அப்போ என்னோடய தம்பிக்கிட்டேயும் சொன்னேன். அவன் வஞ்சான், இந்த மாதிரி வாங்காத, ஏசி வாங்கு, உனக்கு ரொம்ப ப்ளஸ் அப்படின்னு சொன்னாப்புல. என்னோடய ஹஸ்பண்டும் அதை தான் சொல்லியிருந்தாங்க. நான் அப்படி இருந்தும் என்னோடய தம்பிக்கிட்ட வந்து ஏர் கூலர் ஆர்டர் போட்டுட்டேன். ஆர்டர் போட சொல்லிட்டேன். சொல்லிட்டா அவங்க வந்து ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணிட்டாப்புல. எனக்கு நான் இப்போ கட்டுறதுக்கு பதிலாக என் தம்பி வந்து பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அதை வந்து வருது, நாளைக்கு வந்துடும் அப்படின்ற சூழ்நிலையில் எனக்கு நிறையா, ஏன்னா ஒரு பொருள் வாங்குகிறோம் திருப்தி இல்லைன்றப்ப அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்போமா. நிறைய யூடியூப் எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணதில் அது வேண்டான்ற மாதிரி யோசிச்சுட்டு போய் வசந்தனுக்கு போனோம். போய் ஏர் கூலர் ஏசி பார்த்தோம். ஏர் கூலர்லேயும் போய் பார்த்தேன். அப்புறம் ஏசி போய் பார்த்தோம். பார்த்தோன்னே அவங்க சொன்ன அட்வான்ஸ் மாடல் எல்லாமே பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு மனசாக ஏசி வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னப்ப அது நம்மளுக்கு சுத்தமாக சந்தோஷத்தை தரணும். இதுவுமே ஏசி வாங்கினா எனக்கு ரெண்டு மனசாக இருந்துச்சு. நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும், அதாவது அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்படிலாம் ஒரு யோசனை இருந்துச்சு. மனசு வந்து சந்தோஷமாக இருந்தாலும் உள்ள மனசு ஒரு ரெண்டு மனசாக குழம்பிக்கிட்டே தான் இருந்துச்சு. பஜாஜில் இஎம்ஐ கார்டு போட்டு தான் வாங்கியிருக்கோம்.
என்னோடய அமௌண்ட் ஒரு இன்சியல் அமௌண்ட்டுன்னு கூட வச்சுக்கோங்க. மிச்ச காசெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நான் இஎம்ஐ கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி தான் வாங்கியிருக்கோம். அங்கே கடைக்கு போனோடனே ஒவ்வொரு பொருளையும் பார்க்கல, இந்த பொருள் வாங்கணும் அந்த பொருள் வாங்கணும்னு பொதுவாக ஆசைப்படுவோம்ல. அப்படி தான் என் பிள்ளைக வந்து எங்கள் வீட்டில் வந்து பழைய மாடல் டிவி தான் இருக்குது, இந்த மாதிரி டிவி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. வாங்குவோம், ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு டைம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன். வசந்தன் கோல வாங்கினப்ப அதுக்குரிய எல்லாமே வந்து சொன்னாங்க, இந்தந்த இதெல்லாம் வந்து அட்வான்ஸ் மாடலாக இருக்குது, ட்ரூயல் இன்வெர்ட்டர் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. வாங்கியாச்சு. வாங்கிட்டு பேமெண்ட் கட்டையில் அங்கே வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்தாங்க ஃப்ரீயாக. நம்ம வாங்கினா ஏசி வாங்கினா ஸ்மார்ட் வாட்ச் கொடுப்பாங்களாம், அது கொடுத்தாங்க. அந்த மாடல் வந்து ஆல்ரெடி நான் மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த ப்ளூடூத் அந்த இது என்னதுன்னா ஹீட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஸ்மார்ட் வாட்ச் வந்து ஹீட் ஆச்சு, அதனால் அதை ரிட்டன் போட்டுட்டேன். அந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்தோடனே என்னோடய பையன் வந்து எனக்கு கட்டாயம் ஸ்மார்ட் வாட்ச் வேணுமா, அதனால் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல, இங்கே ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயாக கிடைக்குதுன்னொடனே அவன் வாங்கினோடனே அதை வந்து பிரித்து பார்த்தாப்புல. இப்போ நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம், என்ன ஒரு 5000 ரூபாய் சேர்த்து வச்சுட்டு ஒரு 40,000 ரூபாய்கிட்ட பில் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலேயே அந்த ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்றப்ப மற்றவங்க யோசிக்கிறத காட்டி நான் இன்னும் 2 மடங்கு 3 மடங்கு யோசிப்பேன். அது வந்து என்னோடய குடும்ப பட்ஜெட்டுக்கு இடிக்கக்கூடாது, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு பல யோசனை பண்ணேன். மெயினாக என்னோடய டெய்லரிங் ரூமில் வைக்கணும்னு தான் ஏர்கூலரே வாங்கணும் அப்படின்னு நினச்சி வாங்க போனது. கடைசியில் ஏசி போய் வாங்கியிருந்தோம். ஆனால் ஏசிக்குரிய எல்லா சுவிட்ச் மாடல் எல்லாமே வந்து வீட்டில் முதலே வச்சிட்டோம். அதனால் வந்தோடனே அவங்க ஃபிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீடு கட்டையில் சின்ன வீடு தான் கட்டினாலும் ஒரு சில இதுகள்லாம் அட்வான்ஸாக பண்ணணும் அப்படின்ட்டு இந்த சுவிட்ச் ஐட்டம்லாம் வந்து முதலே தாராளமாக வச்சிடணும் அப்படின்ட்டு அந்த ஏசிக்குரியதெல்லாம் வச்சுட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வாங்கணும் வாங்கணும் அப்படின்னாங்க. இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்றப்ப என்னோடய மனசு வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா கடன் தானே, இஎம்ஐனா என்ன, எக்ஸ்ட்ரா கடன் தானே அப்படின்னு அவங்ககிட்ட வேண்டாம் அப்படின்னு நான் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு மனசாக வாங்குவோம், இல்லை உன் காசே வேண்டாம், நீ வேறு எது கூட உனக்கு பிடிச்சது வாங்கிக்கோ, ஏசி வாங்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களுக்குள்ளே வாக்குவாதம் வந்துச்சு. அப்புறம் சரி பரவாயில்ல, என்னோடய காசும் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சேர்த்து வச்ச அமௌண்ட்டை கொடுத்து ஏசி வாங்கிட்டு வந்தோம். அதாவது யானை வாங்கிடலாம் துரட்டி வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த மாதிரி தான் ஏசி கூட இஎம்ஐ போட்டு வாங்கிட்டோம். ஆனால் அதுக்கடுத்து அதில் யூஸ் ஆகிற கரண்ட் எவ்வளோ ஆகுமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா நார்மலாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு 800 ரூபாய்க்குள்ளே தான் கரண்ட் பில் வரும். ஏசி மாட்டிட்டா எப்படி 2000 ரூபாய்க்கு மேலே கரண்ட் பில் வருமே, அதுவும் நம்மளுக்கு அதிக அடுத்த செலவு தானே அப்படின்னு பல யோசனை இருந்துச்சு.
என்னோடய ஹஸ்பண்ட் நான் பார்த்துக்கிறேன், நான் சிக்கனமாக இருந்துக்கிறேன், உன்ன மாதிரியே நானும் யோசிக்காமல் வாங்க மாட்டேன் அப்படின்னு என்ன நிறையா இடத்துல சமாதானப்படுத்தி வாங்கினாங்க. ஏசி வாங்குகிறோம் அப்படின்றப்ப எல்லாருமே வந்து ஏசி வாங்கணும், அதை ஒரு ஆடம்பர செலவு அப்படின்னு யோசிக்கிறத காட்டி கண்டினியூவான ஒரு செலவு இருக்கும் அப்படின்றத யோசிக்கணும். எங்கள் வீட்டில் வந்து அடுத்து கரண்டு பில், அதாவது ஏசி மாட்டின பிறகு என்ன கரண்டு பில் வருது அப்படின்றத நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்னோடய சேமிப்புலையும் சேர்ந்தாப்புல ஒரு வீட்டுக்கு உபயோகமான ஒரு பொருள் வாங்கினோம்னா இந்த வருஷம் வந்து ஏசி தான் வாங்கினோம். எல்ஜி பிராண்டு தான் வாங்கினோம். 36,000 ரூபா ஏசி. ஆனால்